Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த பச்சை அரிசி மாவு நம்ம வந்து வீட்டிலே வந்து கழுவி காய வச்சு அரைச்சின்னு வந்தோம் இல்லைங்களா? அந்த இடியாப்பம் செய்ய, மற்றபடி வேறு ஒரு கொழுக்கட்டை செய்ய இதெல்லாம் வச்சுக்கின்னு இருக்கிறோம் பாருங்கள். அந்த மாவு தான் இது. நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ செய்யுங்க. இப்போ கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். அந்த மாவை சும்மா போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு எடுத்துருக்குறேன். அதே மாதிரி ஒரு கப்பு உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேன் பாருங்கள். இந்த ரெசிபி செய்யறதுக்கு இது ரெண்டு தான் முக்கியமாக நான் எடுத்துருக்குறேன். மீதி அப்புறம் நான் வந்து சேர்க்கும்போது பாருங்கள். லேசாக வறுத்துக்கலாம். வறுக்காத செய்யக்கூடாது, வறுத்து தான் செய்யணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் நீங்கள் வறுக்காத செய்து தந்தாலும் செய்யுங்க, இல்லை வறுத்து செய்ய தந்தாலும் செய்யுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மாவை எப்பவுமே சும்மா போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு தான் நம்ம எதை செஞ்சாலும் செய்யலாம். சும்மா சூடு ஏறினா போதுங்க. சூடு ஏறிடுது. இப்போ நம்ம மறுபடியும் இதில் அள்ளி வச்சிடலாம். அந்த கிண்ணத்துலேயே அள்ளிக்கலாம். இப்போ நம்ம வாணலை வச்சிட்டோம். மாவு கொஞ்சம் சிந்திடுது. வாணல் காயட்டும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், அதிகமாக வேணாம். எண்ணெய் காஞ்சி தான் பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம், சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம், மஞ்சள்தூள் போட்டுக்கலாம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. இப்போ பெரிய ஜீரகத்தை போட்டுக்கலாம். பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம். இப்போ தேவையான சில்லி ஃப்ளேக்ஸ் அதிகமாக தேவையில்லை, பசங்க வந்து காரம் வந்தால் சாப்பிட மாட்டாங்க. பெரிய ஜீரகம் போட்டாச்சா? இப்போ பெருங்காயம், பெருங்காயம். இப்போது மஞ்சத்தூள், நம்மளுக்கு தேவையான மஞ்சத்தூள். இப்போ கறிவேப்பிலை, மல்லி, புதினா. இப்போ அதால் ஒரு கப்பு, 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு கொஞ்சமாக, மாவுலாம் அதிகமாக மாவு பொருளுக்கு எப்போவுமே உப்பு குறைச்சி தாங்க போடணும், கூட்டி போடவே கூடாது. உப்பு அதிகமாக வாங்காது மாவு பொருள்லாம். வடை மாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கொழுக்கட்டை மாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது நம்ம இப்போ தண்ணி கொதிச்சிடுத்துங்க. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். அடுப்பை நிறுத்திட்டு மாவை கொட்டி நம்ம கிண்டிக்கலாம். மெதுவாக இப்போ பாருங்கள், கரெக்டாக அப்படியே ஆறட்டுங்க. இது இப்போ சரியாக போயிட்டா அப்படியே ஆறட்டும். இப்போ இதை பாருங்க, நல்லா ஆறிடுத்துங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்க இதில் போட்டு நல்லா பெசரிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர பிசைஞ்சு நமக்கு சௌகரியமான உருண்டை எப்படி பிடிக்கணுமோ அப்படி பிடிச்சிக்கலாம். மாவை வறுத்துட்டாலே நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. நம்ம வறுக்காத கொட்டி நீங்கள் எப்பயாவது செய்து பாருங்கள், அது நல்லா வெந்து தான் இருக்கும், இருந்தாலும் ஒட்டும். நீங்கள் இந்த மாதிரி வறுத்துட்டு இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் தொட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் தொட்டு இப்போ நமக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி நம்ம பிடிச்சி இப்படி வச்சுக்கலாம். இதே மாதிரி நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சிருது. இதையும் பிடிச்சிட்டேன் பாருங்கள், இதையும் பிடிச்சிட்டேன். நமக்கு தேவையான சைஸு குண்டு குண்டாகவும் பிடிக்கலாம், இதை மாதிரியும் பிடிக்கலாம், நம்ம எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம். இப்போ போட்டுக்கலாம். ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நம்ம பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். வானலில் நிறையா விட வேணாம், ஒரு 10 பத்தாக போட்டு தாராளமாக வேகட்டும்னா அப்புறம் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம போடணும். அது மாதிரி இது மாதிரி தள்ளி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பசங்களுக்கு அடிக்கடி செய்து கொடுக்கணும். ஏன்னா அதில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்குறோம். உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால நிறைய பசங்க உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க. ஒரு சில பசங்க பிரியமாக உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க. ஒரு சில பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. உருளைக்கிழங்குன்னு இல்லை, வேறு எந்த கிழங்கா இருந்தாலும் சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இதெல்லாம் கூட சேர்த்து கிழங்கு வகையெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு அவ்வளவும் சத்து தாங்க. இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி தாங்க போட்டு எடுத்து கொடுக்கணும். நான் இருக்கிறத போட்டு எடுத்துன்னு வரேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் அந்த ரெசிபி. இதை மாதிரி நீங்கள் செய்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தக்காளி சாஸ் இருந்தாக்கா தொட்டுன்னு சாப்பிட்லாம். ஆனால் தக்காளி சாஸ் இல்லை, அப்படியேவும் சாப்பிட்லாம். பசங்க அப்படியேவும் சாப்பிட்லாங்க. இதை பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு தகுந்த மாதிரி அழகாக சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நாமளே பெரியவங்களே சாப்பிட்லாம் நிறையா. ஏன்னா இது பசங்களுக்கு தான் அந்த ரெசிபி நல்லாயிருக்கும். அதனால் இது பிடிச்சிருந்ததுன்னா இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.